Chennai Yathra Tours and Travels நடத்தக்கூடிய முக்திநாத் சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையானது புறப்படும் நாள் 26.05.2024. மொத்த பயண நாட்கள் 13 நாட்கள். மிக குறைந்த அளவே இருக்கைகள் உள்ளன. இந்த யாத்திரையுடைய முதல் பேட்ச் 20.04.2024 அன்று புறப்படுகிறது. அந்த முதல் பேட்சுக்கான புக்கிங் முழுவதும் முடிந்துவிட்டது. இந்த யாத்திரையில் நாம் காண இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் புனித காசி, முக்திநாத், பசுபதிநாத், அயோத்தி. இந்த 4 முக்கியமான இடங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பயணம் குறித்த விவரங்களை இப்பொழுது பார்க்கலாம்.
இந்த யாத்திரையில் நாம் காண இருக்கும் முக்கியமான இடங்கள்: காசி, முக்திநாத், பசுபதிநாத், அயோத்தி. பயண விபரம்: May 26, 2024 ஞாயிற்றுக்கிழமை, சென்னையிலிருந்து புறப்படுதல். May 27, 2024 திங்கள்கிழமை, ரயில் பயணம். May 28, 2024 செவ்வாய்க்கிழமை, காசி தரிசனம். May 29, 2024 45 புதன்கிழமை, காலை கோரக்பூர், இரவு போக்ரா தங்குதல். May 30, 2024 வியாழக்கிழமை, போக்ரா லோக்கல் டூர். May 31, 2024 வெள்ளிக்கிழமை, முக்திநாத் அருகே ஜோம்சோம் என்ற இடத்தில் தங்குதல். ஜூன் 1, 2024 சனிக்கிழமை, முக்திநாத் தரிசனம். ஜூன் 2, 2024 ஞாயிற்றுக்கிழமை, கத்மாண்டு. ஜூன் 3, 2024 திங்கள்கிழமை, காட்மாண்ட் லோக்கல் டூர், பசுபதிநாத் தரிசனம். ஜூன் 4, 2024 செவ்வாய்க்கிழமை, அயோத்தி, இரவு தங்குதல். ஜூன் 5, 2024 புதன்கிழமை காலை, அயோத்தி லோக்கல் டூர், ராம ஜென்ம பூமி தரிசனம். இரவு சென்னை புறப்படுதல். ஜூன் 6, 2024 வியாழக்கிழமை ரயில் பயணம். ஜூன் 7, 2024 வெள்ளிக்கிழமை பிற்பகல் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் நலமுடன் வந்தடைதல்.
இது ஒரு ஆன்மீக சுற்றுலா. 13 வருட சுற்றுலா அனுபவம். ரயில், ஏசி ரயில் மற்றும் பஸ் பயணம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, தமிழ் கைடு தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி. இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன் செய்ய வேண்டி உள்ளது.
எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரையில் நாம் ரயில் மற்றும் பஸ் மூலம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி.